ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம நிறைய தடவை பாம்பு பிடிக்க வந்திருக்கோங்க. இங்கே ஒரு டாக் வளர்க்குறாங்க, அது பேர் லூ. அந்த லூ டாக் மூலமாக தான் அந்த ஸ்னேக் வந்து அதை கண்டுபிடிப்பாங்க.
ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க.
பயப்படாத பயப்படாத. லூ பைரவர் லூ வந்து உள்ளே இருக்கான் வீட்டுக்குள்ளே, பயப்படாத. அமைதியாக இருங்க. போய் அங்கே நில்லு எப்பயும் போல். கரெக்டாக மழை வந்தால் வந்துடுறான்.
ம்.
எப்படி வழக்கம் போல் லூ தானா?
ஆ, அவன்தான் அவன்தான்.
ஆ லூ தான்.
சாரையா?
தண்ணிச்சாரை
மழை பெஞ்ச உடனே கிளம்பி.
மழை பெஞ்சோடனே அங்கிட்ட ஹீட்டுக்காக வந்துடுவேன்.
இது கடிக்குமாண்ணே?
பயங்கரமாக கடிக்கும். நான் ஏற்கனவே நிறையா பிடிச்சிருக்கணும் இந்த பாம்பு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ நல்ல பாம்பு மாதிரி இருக்கா?
ஆ.
ஆள் இல்லை, ஆள் இல்லை, ஆள் இல்லை. அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அப்படியே போ, அப்படியே போ. சூப்பர். அப்படியே வா, ஓரமாக வா. மறுபடியும் இங்கிட்டு போகிறேன் பாரு. ஆ செவரை ஒட்டி வா. ஆ அப்படியே வா. Good good. ஓடியா, லூ வர்றதுக்குள்ளே கிளம்பிடுவோம் நம்ம. ஓடியா. அது டைல்ஸு உன்னால் ஏற முடியாது, சைடில் போ. போ போப்பா.
போயா உள்ளே போயா. அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, இங்கே எதுக்குடா வர? சாக்கில் போயா, ஏயா சாக்குக்குள்ளே போ, சாக்குக்குள்ளே போடானா சாக்கு தள்ளில்லைங்க. ஸோ டைரெக்டாக அந்த இந்த இட இதில் பதுங்கினதை தான் பார்த்துருந்தீங்க பாம்பு இந்த இடத்துல தான். இவர் பேர் தான் லூங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பாம்புக்கு மேலே பிடிச்சிருப்போம். எல்லா பாம்புமே இவர் தான் கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணி கரெக்டாக குலைச்சி காமிச்சு கொடுத்துருவாரு. சரி, பயப்படாத பயப்படாத. ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ம் பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு பிடிச்சாச்சுடா. சரி பாய்.